தமிழ்நாட்டுல ஒரு பெரிய காமெடி பீஸ்னா வேற யாருமே இல்ல, அது வந்து தமிழ்நாட்டோட ஆளுநர் தான் மிகப்பெரிய ayyavaikundar அவர்கள் நாட்டில் அக்கிரமங்கள் எல்லாம் தலை தூக்கும் பொழுது மகாவிஷ்ணு அவதாரம் எடுப்பார். அதே போலதான் ஐயா வைகுண்டரும் அவதாரம் எடுத்து உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணா பேசுவன்ற மாதிரி தான் எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு ஏதாவது பேசிட்டு இருக்கான். பெரியாரோட பெரியவரா? தோழர்களே, வரலாறு தெளிவாக தெரிந்தால் தற்குறிகள் பேசுவதிலிருந்து நாம் தப்பித்துக் கொண்டு எரித்தார் என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்திய அரசியல் சட்டத்தை மொத்தமாக periyar எரித்த சட்டம் 25 மத வழிபாடுகளை பின்பற்றலாம் என்று சொல்கிறது. மத வழிபாடுகளை பின்பற்றலாம் என்றால் அது சாதியையும் பின்பற்றலாம் என்று சட்டம் என்று ஒன்று வந்த பிறகும் கூட இந்த சமூகம் மாறவில்லை என்றால் அந்த சட்டம் வேலை செய்யும். ஒரு 60 ஆண்டு 70 ஆண்டுக்கு முன்னாடி periyar சொல்கிறார். அப்போ அவருடைய வீச்சு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய காமெடி பீஸ்னா வேற யாருமே இல்ல, அது வந்து தமிழ்நாட்டோட ஆளுநர் தான் மிகப்பெரிய காமெடி பீஸ். அவரு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா கன்னியாகுமரிக்கு போறாரு. கன்னியாகுமரிக்கு எதுக்கு போறாரு? நம்ம தோழர்கள் நிறைய பேர் சொல்றாங்க அது ஆளுநர் இல்ல ஆளுநரின்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த ஆளுநர் எதுக்கு கன்னியாகுமரி போறாருன்னா அங்க போய் ஐயா வைகுண்டருடைய விழால கலந்துக்கிறதுக்காக ஆளுநர் வந்து கன்னியாகுமரி போறாரு. சரி, நீ கன்னியாகுமரி போன, அங்க வைகுண்டருக்கான அவதார பெருவிழா ஏதோ ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அந்த விழாவை பார்த்தோமா வந்தமான்னு இல்லாம எதற்கெடுத்தாலும் ஒரு தேவையில்லாத ஒரு கருத்தை திணித்து தமிழ்நாட்டின் மீது ஒரு நச்சான கருத்தை திணிப்பது தமிழ்நாட்டின் ஆளுநரின் வேலையாக இருக்கிறது. அவர் முடித்துவிட்டு அந்த வைகுண்டர் அவர்களின் விழாவினை முடித்து விட்டு வரும்போது செய்தியாளரிடம் சொல்லுகிறார், ஆளுநர் சொல்கிறார், ayyavaikundar அவர்கள் நாட்டில் அக்கிரமங்கள் எல்லாம் தலை தூக்கும் பொழுது மகாவிஷ்ணு அவதாரம் எடுப்பார், அதே போலதான் ஐயா வைகுண்டரும் அவதாரம் எடுத்தார், எடுத்துதான் இந்த நாட்டை காப்பாற்ற வந்தார் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. இதை நீ வேற எங்கேயாவது சொல்லியிருந்தா பரவாயில்ல, வடநாட்டுல. தமிழ்நாட்டுல வைகுண்டருடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இங்க 5வது படிக்கிற பிள்ளைக்கு கூட தெரியும் வைகுண்டர் யாருன்னு தெரியும், வைகுண்டர் வரலாறு என்னன்னு தெரியும், அவர் எதற்காக போராடினாருன்னு தெரியும். தோல் சீலை போராட்டம், ஒரு உரிமைக்கான பெரிய போராளி ayyavaikundar. ஆனால் ஐயா வைகுண்டரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று இவன் கிறுக்கு பையன் மாதிரி சொல்லிட்டு இருக்கான். எந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்கான். அவர் சனாதனத்தை, வஉசி சனாதனத்தை தூக்கி பிடித்தார் அப்படின்றான். அப்புறம் வள்ளலார் வந்து சனாதனத்தை தூக்கி பிடித்தார் சனாதனத்தை அப்படின்றான். இவன் என்ன பண்றது தெரியல, சொன்ன மாதிரிதான் இருக்கு. உனக்கு என்னப்பா பைத்தியம், நீ என்ன வேணா பேசுவன்ற மாதிரி தான் அவன் எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே ஏதாவது பேசிட்டு இருக்கான். இப்ப தொடர்ச்சியா இதே திராவிட கழக மேடைகள், இதே வந்து periyar திராவிட கழகம், இதே வந்து திராவிட விடுதலை கழகம் போன்ற மேடைகளில் தொடர்ச்சியாக அவரை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், இருந்தாலும் தொடர்ச்சியாக வாய்ப்பளித்து பேச வைத்த seeman, தற்குறிகள், இவரை மாதிரி seeman போன்ற தற்குறிகள் நிறைய பேரு என்ன சொல்றான், periyar வஉசியோட பெரியவரா?
periyar வள்ளலாரோட ரொம்ப பெரியவரா? periyar பாரதியாரோட ரொம்ப பெரியவர்? இப்போ தொடர்ச்சியாவே வந்து நாம் தமிழருக்கு வந்து பாரதியார் தான் தாத்தா. அவர் ரொம்ப நாளாவே சொல்லிட்டு இருந்தா போல, ஒரு 4-5 வருஷமாவே என் பாட்டம் பாரதி பாட்டம் பாரதின்னு சொன்னா போல. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பாரதியாரை தத்து எடுத்துட்டா போல. தத்து எடுத்துட்டு எனக்கு 5 வருஷத்துக்கு முன்னாடி சந்தேகம், ஏன் பாரதியாரை போய் தத்து எடுக்கிற, திடீர்னு இவன் போய் தத்து எடுக்கிறான்னு எனக்கு சந்தேகம். அப்ப தொடர்ச்சியாவே வந்து ஏதோ ஒன்று எதிர்காலத்துல செய்யறதுக்கான திட்டமிடுதல் அவர்கிட்ட இருந்திருக்குது. வஉசி பெரியாரோட பெரியவரா? தோழர்களே, வரலாறு தெளிவாக தெரிந்தால் தற்குறிகள் பேசுவதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம். வரலாறு தெரியவில்லை என்றால் தற்குறிகளிடம் மாட்டிக்கொள்வார்கள் தம்பிகள். வஉசி இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று கப்பல் விட்டதற்காக, கப்பல் ஓட்டிய தமிழன் வஉசி கப்பல் விட்டதற்காக இரட்டை ஆயுள் தண்டனை வெள்ளையர்களால் பெற்று அவர் இரட்டை ஆயுள் தண்டனை அனுபவிக்க சிறைக்கு போகும் போது, குறைத்து பேசுவதற்காக இல்லை, அவருடைய அனுபவம் தான், அவர் வெளிப்படுத்திய அனுபவம் தான், வஉசி வெளிப்படுத்திய அனுபவம் தான். அவர் சிறைக்கு போன சூழலிலே அவருக்கு சிறையிலே சமைத்து கொடுப்பதற்கு தன் சமூகத்தை சேர்ந்த தன் சாதியை சேர்ந்த ஒருவர் தான் சமைக்க வேண்டும் என்று வஉசி சிறைக்கு போடணும்னே சொன்னார். இதை வருத்தப்பட்டு அவர் பிற்பாடு சிறை தண்டனைகள் எல்லாம் முடித்து சென்னையிலே பெரம்பூரிலே அவர் வசித்த போது இங்கே இருக்கிற periyar தோழர்கள், பெரியாரிய தோழர்களிடம் அவர் பழக ஆரம்பித்த பிறகு இதை வருத்தப்பட்டு பெரியாரிய தோழர்களிடம் அவர் சொல்லியிருக்கிறார், நான் சிறைக்கு போன போது என் சாதியை சேர்ந்த ஒருவர் தான் எனக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்று வஉசி சொன்னார் என்று அவர் பெரியாரிஸ்டிடம் அவரே சொல்லியிருக்கிறார் சென்னையில் இருக்கும்போது. அப்போது தொடர்ச்சியாக ஒருவர் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று மிகப்பெரிய தியாகங்களை செய்து செக்கிழுத்து எல்லாம் செய்த போதும் தனக்குள்ளே 2000 ஆண்டு காலமாக இருந்த சாதியை அவரால் விட முடியவில்லை. அது அவருடைய அறியாமை என்று வஉசியை பிறகு ஒப்புக்கொள்கிறார். பெரியாரிஸ்டுடன் பழகியதும் அவர் ஒப்புக்கொள்கிறார். தோழர்களே, வரலாற்றிலே மிக முக்கியமான செய்தியில் ஒன்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு 25. உறுப்பு 25 பற்றி பேசுவதென்றால் ஒரு 10 மணி நேரம் பேசலாம். உறுப்பு 25 என்ன சொல்கிறது என்றால், மத வழிபாடுகளை அந்த முறைகளை எல்லோரும் அனுபவித்து பழக, அதை வந்து பிராக்டிஸ் பண்றது, அதை பயிற்சி செய்வதற்கு, மத வழிபாடுகளை பயிற்சி செய்வதற்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு 25 அதற்கான வழிவகை செய்கிறது, அதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்று அந்த ஏற்படுத்தப்பட்ட 25 தான் periyar இந்திய அரசியல் சட்டத்தை எரித்தார் என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்திய அரசியல் சட்டத்தை மொத்தமாக periyar எரிக்கவில்லை. இந்திய அரசியல் சட்டத்தில் உறுப்பு 25 மட்டும்தான் அவர் எரித்தார். ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 periyar எரித்தார்? நமக்கு நன்றாகவே தெரியும். சென்னையிலே திருவல்லிக்கேணியிலே உணவகத்திலே ரொம்ப ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு ஒரு உணவகம், ரத்னா கேப் உணவகம். ரத்னா கேப் உணவகம் அப்பொழுது ஒரு பிராமணர் அந்த ஹோட்டலை நடத்தி கொண்டிருந்தார். அப்போ இப்ப அது ரத்னா கேப், அப்ப பிராமணால் கபேன்னு இருந்திருக்கு. அப்ப அந்த பிராமணால் கபேன்னு இருந்ததை சாதி பேரை நீக்கணும், சுதந்திர நாட்டுல சாதி இருக்கலாமா அப்படின்னு பெரியார் கேள்வி கேட்கிறார். தொடர்ச்சியாக அங்க போராட்டங்களை முன்னெடுக்கிறார். அந்த சாதி பேரை அந்த கடையிலிருந்து அழிக்க வேண்டும், எடுக்க வேண்டும் என்று முனைப்பான போராட்டத்தை முன்னெடுக்கிறார். பிறகு அந்த போராட்டம் கடைசியாக சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகிறது. அது வழக்காக வருகிறது. உணவகங்களிலே கடை பெயர்களிலே நாம் சாதி பெயரை போட்டுக் கொள்ளலாமா என்ற விவாதம் வரும்போது அந்த வழக்குக்கு எதிரான அந்த கடைக்காரர் சொல்கிறார், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு 25 தான் அவர்கள் மேற்கோளாக வைக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 மத வழிபாடுகளை பின்பற்றலாம் என்று சொல்கிறது. மத வழிபாடுகளை பின்பற்றலாம் என்றால் அது சாதியையும் பின்பற்றலாம் என்று பொருளாகிறது. ஆகவே எங்களுடைய உணவகத்துக்கு நாங்கள் பிராமணர் கபையின் வைத்ததில் தவறில்லை அப்படி என்று அவர்கள் வாதம் வைக்கிறார்கள். அந்த வாதத்தை அப்போது நீதிபதியும் ஏற்றுக்கொள்கிறார். ஏன்னா நாம் என்னதான் வாதம் வைத்து என்னதான் நாம் சண்டையிட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் மற்ற சரத்துகள் சட்டத்திலையும் இருக்கிற நடைமுறைகள் படிதான் ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்க முடியும். அந்த அடிப்படையிலே சாதி பெயரை கடைக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று அந்த கடைக்கு பெயர் வைக்கிறோம் என்று வரும்போதுதான் பெரியார் சிந்திக்கிறார், சுதந்திர நாட்டில் சாதி இருக்கலாமா, அந்த பிரிவு இருக்கலாமா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 25 பிரிவு இருக்கலாமா, உறுப்பு 25 இருக்கலாமா என்று அந்த போராட்டத்தின் வாயிலாக எடுத்த முடிவிற்கு பிறகுதான் தொடர்ச்சியாக நிறைய சிறை நிரப்புற மாதிரி நிறைய பேர் நம்ம வழக்கு வாங்கணும், 25 எரிக்கணும் அப்படின்ற முடிவு பண்ணி தொடர்ச்சியாக அந்த போராட்டத்திலே அவர் தொடர்ச்சியாக அதை பங்கேற்றுக் கொண்டே இருக்கிறார். தோழர்களே, பெரியாருடைய கருத்துக்கள் இன்னும் சென்றடையவில்லை. அம்பேத்கரின், அண்ணல் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கருத்துக்களும் இன்னும் முழுவதுமாக போய் சென்றடையவில்லை. அதற்கான பரப்புரை தேவை என்பதை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். 1961 வரதட்சணை மறுப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்றோடு பார்த்தால் ஒரு 65 ஆண்டுகள் நெருங்கிவிட்டது. நாம் மனசாட்சியை தொட்டு, நாம் அனைவரும், நாம் மக்களாகிய நாம் அனைவரும் மனசாட்சியை தொட்டு, அவங்க நீதிபதியா இருக்கட்டும், அவங்க கலெக்டரா இருக்கட்டும், பெரிய உயர் பதவிகளா இருக்கட்டும், மருத்துவரா இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும், நாம் நம் வீடுகளில் வரதட்சணையை மறுத்து திருமணம் செய்கிறோமா? நம்ம அக்கா தங்கைக்கு எப்படி திருமணம் செய்கிறோம்? நம்ம வீட்டில் நடக்கிற திருமணம் நம்ம வரதட்சணையை மறுத்தோமா? 1961 வரதட்சணை மறுப்பு சட்டம் வந்தது. எத்தனை வழக்குகள், புகார்கள் காவல் நிலையத்திற்கு போயிருக்குது. இவர்கள் வரதட்சணை கேட்கிறார்கள் 20 பவுன், இவர்கள் 30 பவுன் வரதட்சணை கேட்கிறார்கள் என்று எந்த காவல் நிலையத்திற்கு போயிருக்குது? ஏன் நீங்க போல அப்படின்னு கேட்டா, அப்படி போனா பொண்ணுக்கு கட்டுவாங்களா, என் பொண்ணை கட்டுவாங்களா நகை போடாம அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சட்டம் என்று ஒன்று வந்த பிறகும் கூட இந்த சமூகம் மாறவில்லை என்றால் அந்த சட்டம் வேலை செய்யாது.
இப்போ அந்த சூழல் தான். இப்போ சட்டம் 61 வந்து 65 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்னமும் வரதட்சணை இருக்கா இல்லையா? எல்லார் வீட்லயும் இருக்கு. ஒரு இன்னும் நிறைவேறாத, இன்னும் 500 ஆண்டு காலம் நாம் செய்ய வேண்டிய வேலையை பெரியார் முன்னெடுத்தார். இப்போது தற்குறிகள் எல்லாம் அவரு கர்ப்பப்பைய அவங்க கட் பண்ணி போட்டுருவாங்களா, இவங்க கட் பண்ணி போட்டுருவாங்களா, தற்குறித்தனமா கேள்வி கேட்கறது. இன்னும் நீ வந்து கரையிலே இன்னும் காலை வைக்கல, நீ கரையிலே காலை வைக்கல. ஆனா பெரியார் நடுக்கடல். உனக்கு அது புரியவே புரியாது. தற்குறி உனக்கு புரியவே புரியாது. ஒரு வளர்ந்த நாடு, ஒரு எதிர்கால நாடு, ஒரு எதிர்கால உலகம் எப்படி இருக்க வேண்டும், இனி வரும் உலகம்னு ஒரு புத்தகம் எழுதுறார் பெரியார். ஒரு ஓட்டுநரே இல்லாம அதோ கார்ல போறாரு இவரு, ஓட்டுநர் தான் கார் ஓட்டிட்டு போறாரு. ஆனா அமெரிக்காவில் ஓட்டுநர் இல்லாமல் கார் செல்கிறது. இங்க சென்னையில இந்த மார்ச் வருதுன்னு சொன்னாங்க, அடுத்து தள்ளி போட்டிருக்காங்க. ஓட்டுநரே இல்லாத மெட்ரோ ரயில் வருது. இதை பெரியார் ஒரு 60 ஆண்டு 70 ஆண்டுக்கு முன்னாடி பெரியார் சொல்கிறார். அப்போ அவருடைய வீச்சு, அவருடைய எதிர்கால கனவு, எதிர்கால திட்டம், இந்த உலகத்திலே நம் நாடு இந்த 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 மூட நம்பிக்கைகளில் எல்லா மூட நம்பிக்கைகளையும் அழுத்தி இருக்கிற இந்த நாடு ஜப்பானை போல, அமெரிக்காவை போல, பிற நாடுகளைப் போல மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற பேராசை தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்தது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இருந்தது. தோழர்களே, சிங்கப்பூரின் அதிபர் 31 ஆண்டுகள் தொடர்ச்சியாக அதிபராக இருந்தவர் Lee Kuan Yew. Lee Kuan Yew தான் அதிபராக பதவியேற்றுக் கொண்டதும் முதலில் சொன்னது, வீட்டில் இருக்கும் சமையல் அறையை பூட்டுங்கள். தோழர்களே, நமக்கு நகைப்பாக இருக்கும். வீட்டில் இருக்க சமையல் அறையை பூட்டி விட்டால் நாம் எப்படி தின்பது? நாம் எப்படி காலையில இட்லி தோசை சாப்பிடுறது, மத்தியானம் எப்படி சோறு சாப்பிடுறது, நைட் எப்படி நாம திரும்ப தோசை சாப்பிடுறது அப்படின்னு நமக்கு வியப்பா இருக்கும். ஆனா லீ குவான் you சொன்னார், பெண்களை சமையல் அறையில் அடைத்து அவர்களை ஒரு வேலையாளாக தொடர்ச்சியாக இந்த நாடு அடிமையாக நடத்தி கொண்டிருந்தால் இந்த நாடு முன்னேறாது என்று 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னவர் பெரியார். அதைத்தான் லீ குவான் நம்மளால் செயல்படுத்த முடியவில்லை, ஆனால் லீ குவான் you செயல்படுத்தினார். பொது சமையலறை, 100 குடும்பத்திற்கு ஒரு சமையலறை அப்படி என்று சிங்கப்பூரிலே லீ குவான் you கொண்டு வந்தார். ஏனென்றால் சமையலறையில் பெண்களை ஈடுபடுத்தி காட்டிலும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக தொழில்துறையில், அறிவியல் வளர்ச்சியில் இந்த நாட்டு பெண்களை ஈடுபடுத்தினால் இந்த நாடு முன்னேறும் என்று சொன்னவர் லீ குவான் you. நடிகர் ரஜினிகாந்தை கேட்டால், உங்களுக்கு பிடித்த அரசியல்வாதி யார் என்று கேட்டால், அவர் திடீர்னு இங்க யார் யார் லோக்கல்ல சொல்லிட்டா நமக்கு ஒரு மாதிரி ஆயிடும், நம்ம பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு அவர் சொல்ல மாட்டாரு. இங்க ஐயா நல்ல கண்ணை சொல்ல மாட்டாரு அவரு. உடனே ரஜினி லீ குவான் தான் சொல்லுவார். சிங்கப்பூர் அதிபர் லீ குவான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரா லீ குவான் you, வேறே ஒரு மாதிரி வாயில நுழையிலையேனா சிங்கப்பூர் அதிபர், அவர் 31 ஆண்டு அதிபரா இருந்தார். அந்த லீ குவான் you சொன்னார், சமையலறை பூட்டுங்கள். எங்கள் பெரியார் சொன்னார் 70 ஆண்டுக்கு முன்னாடி, சமையலறை பூட்டுங்கள், பெண்களுக்கு விடுதலை கொடுங்கள் என்றார். தோழர்களே, அப்படி நாம் யோசித்து பார்க்கும் பொழுது பெண்களை சுதந்திரமாக பணி செய்ய விடுதல், பெண்களுக்கான முழு விடுதலையை நாம் தருதல், மூட நம்பிக்கைகளை துரத்தல் போன்ற ஏகப்பட்ட செய்திகளை இன்னும் நாம் அடைய முடியாத, நாம் இன்னும் யோசிக்க முடியாத மிகப்பெரிய வளர்ச்சி. பெரியார் வந்து சொல்கிறார், உன்னுடைய இந்த மரபுல இந்த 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 மொழி மரபு சரி, ஒண்ணும் சிக்கல் இல்லை, இலக்கியம் இருக்கு, பக்தி இருக்கு, காதல் இருக்குது. இந்த மைக்கை கண்டுபிடிச்சது நீயா?
அறிவியல் சாதனம், இந்த மைக்கை கண்டுபிடிச்ச நீயா? கரண்ட்டை கண்டுபிடிச்சது நீயா? சொல்லு. கம்ப்யூட்டர் இல்ல. அப்ப இந்த அறிவியல் சாதனம் எல்லாம் கண்டுபிடிச்சது நீயா? நீ இல்ல. நீ என்ன கண்டுபிடிச்ச என்னன்னு கேட்டா அனுமார் அப்படியே மலையை தூக்கிட்டு போய் இந்த சைடு போட்டுருவாருன்னு. மலையை தூக்கிட்டு போய் அப்படியே போடுவாரு. நீ மைக்கு என்னன்னு இப்ப கண்டுபிடி. நான் பேசுவது அருகில் இருக்கிறது மட்டும் தான் கேட்கும், அவ்வளவுதான் என்னுடைய குரலின் வளம் இருக்கும், அந்த வீச்சு அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் அதை ஒரு 100 பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறது. இன்னைக்கு யார்கிட்டயுமே வந்து ஒரு குடிக்க தண்ணி பாட்டில் கூட தன் பையில இல்ல. ஆனா எல்லார்ட்டையும் ஸ்மார்ட் போன் இருக்கு. இல்ல சாதாரண ஒரு சின்ன போனாவது பட்டன் போன் இருக்கு. எதுக்கு? வீட்டுல இருக்கிற அம்மா எங்க இருக்க? ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க, வந்துடுறேன். எங்க இருக்க? கடையில இருக்கதோ வந்துடுறேன். நீ கண்டுபிடிச்சியா? மலையை தூக்கிட்டு போய் அந்த சைடு போட்டுருவன்ற, இந்த சைடு போட்டுருவன்ற, இப்படி பண்ணிடுவேன், நான் அப்படி பண்றுவேன், அந்த அருள்ல இது நடந்துரும், இந்த அருள்ல இது நடந்துரும். இது எல்லாம் எப்படி நடக்கும்? ஒரு அறிவியல் கலந்து இந்த சமூகம் முன்னேற வேண்டும். அறிவியல் கலந்து இந்த சமூகம் முன்னேறணும்னா இவர்களுக்கு கல்வி வேண்டும். மக்கள் அனைவருக்கும் கல்வி வேண்டும். கல்வி அறிவியலோடு வளர வேண்டும். இதை எல்லாம் எல்லாருக்கும் இந்த கல்வியும் போய் சேர வேண்டும் என்று 100 ஆண்டு இயக்கம், திராவிடர் கழகம் 100 ஆண்டு இயக்கம். அவர் 60-70 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இந்த மக்கள் பணியிலே, நீ ஒரு அரசியல் பணியாக நான் வந்து ஒரு தேர்தல் பாதையில் நிற்கிறேன், நான் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறேன், என்னை எம்எல்ஏ ஆக்கிடுங்க. பெரியார் நினைத்திருந்தால் எப்போதோ தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கலாம். நான் வந்து எம்எல்ஏக்கு நிக்கிறேன், நான் எம்பிக்கு நிக்கிறேன், என்னைக்காவது ஓட்டு கேட்டிருக்காரா பெரியாரு? இல்ல. நீ இன்னைக்கு வந்து பொறுக்கி தின்ற வேலையை செய்யறதுக்கு வந்து பெரியாரை திட்டிக்கிட்டு ஓட்டை பொறுக்கணும், காசை பொறுக்கணும், திருநெல்வேலியை பொறுக்கணும், அதுக்காக திட்டிக்கிட்டு அவர் யாரு, தமிழரா அப்படின்னு மக்களை ஏமாற்றுவதற்காக போடக்கூடிய அனைத்து வேஷங்களையும் போட்டுக்கொண்டு எல்லாமே பண்ணி கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக மிஷினரின்னு சொல்லுவாங்க, அழியாமல் தொடர்ச்சியாக ஒரு இயக்கம் ஒரு பல நூறு ஆண்டுகள் கடந்து எந்த எதிர்பார்ப்பும் மக்களிடம் இல்லாமல் மக்களுக்கு பணி செய்வது மட்டுமே தன்னுடைய வேலை என்று எடுத்துக்கொண்டு ஒரு மிஷினரியாக தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருந்தவர் பெரியார். அந்த இயக்கம் இன்றும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நொடி வரை நடந்து கொண்டிருக்கிறது. அது பள்ளிக்கரணையில் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது, பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க 500 இடங்களில் தன் பரப்புரையை மேற்கொள்ள இருக்கிறது. இந்த வெயில் காலத்திலே ஒரு மிகப்பெரிய ஓய்வு எடுக்கலாம், உணவு இடைவேளைக்கு பிறகு ஓய்வெடுக்கலாம் என்று அனைவரும் ஓய்வு கொள்கின்ற ஒரு நேரத்திலே நான் தமிழ்நாடு முழுக்க பெரியார் மாதிரி சுற்றி மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வை தருவேன், ஒரு பரப்புரையை செய்வேன் என்று இந்த அரிய முயற்சியை மேற்கொண்டிருக்கும் திராவிடர் விடுதலை கழக தோழர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என் வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.